வணக்கம் நண்பர்களே. நான் பொதுவாக ஒரு இலக்கிய கூட்டத்தில் பேசணுன்னா ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு ஒரு மூணு நாள் ப்ரிப்பேர் பண்ணி அப்புறம் அதை ரெண்டு பேர்கிட்டையாவது பேசி காமிச்சிட்டு தான் மேடை ஏறுறது வழக்கம். ஆனால் இவர் புத்தகத்தோட பிடிஎஃப்பை முந்தானேத்து தான் கொடுத்தாரு. நான் முந்தானேத்துலேருந்து இப்போ ஒரு அஞ்சு மணி வரைக்குமே நான் ஒரு இடத்துல இருந்தேன். அந்த இடத்துல இருந்து படிக்க முடியாது. அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே நான் என்னத்தை பே படிக்கிறது, என்னத்தை வந்து பேசுறது அப்படின்னு நினச்சிட்டு தான் அதுலேருந்து ஒரு மனுஷ புத்திரன்ட்டு ஏதாவது ஒரு நூல் பிடிச்சு அதை வச்சு பேசுவோன்னு தான் அவரை முதல்ல பேச சொல்லி வற்புறுத்தினேன். அதை பிடிச்சிட்டேன், அந்த நூலை பிடிச்சிட்டேன். ஆனாலும் கதையெல்லாம் படிச்சுட்டேன் நான். எனக்கு சீக்கிரமாக படிக்கிற ஒரு பழக்கம் உண்டு, படிச்சு தான் வந்தேன். ஆனால் இந்த எக்ஸாம் போகும்போது ப்ரிப்பேர் பண்ணணும்ல, அது அந்த ப்ரிப்பரேஷன் இல்லாமல் தான் கொஞ்சம் குழப்பம். நம்ம எழுத்தாளர்களை பற்றி மனுஷ் சொன்னார் இல்லையா, எழுத்தாளர்களுக்குள்ள இவ்வளவு கசப்பு உணர்வு இருக்கு, அது அப்படிதான் இருக்கும். இந்த நான் கடவுள் படத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிச்சைக்கார கூட்டம் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கூட்டமாக தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா பணம் இல்லாததை சொல்லல, அந்த பிச்சைக்காரத்தனம் இல்லை. ஒரு புத்தகம் இரநூறு காப்பி தான் விற்கிது. இப்போ வந்து பிரிண்ட் ஆன் டிமாண்ட்னு ஒரு இன்னொரு கொடூரம் வந்துருச்சு. அது வந்து இருபது புஸ்தகம் ஐம்பது காப்பி, நாற்பது காப்பி, ஐம்பது காப்பி இப்படிலாம் போயிட்டு இருக்கு. சீசு செல்லப்பா காலத்துல ஆயிரத்தி இரநூறு காப்பி போடுவாங்க. அந்த இரநூறு காப்பி எதுக்குன்னு கேட்பேன் நான். அந்த இரநூறு காப்பி எதுக்குன்னா ரெவ்யூ காப்பீஸ். ஆயிரம் காப்பி தான் விற்கிறது. இப்போ இரநூறு தான் மொத்த பிரதிகளை விற்கிது அப்படின்னா நான் எப்படி இருப்பேன்? என் மனநோயாளியா இருப்பேன். எனக்கு கார்ல் மார்க்ஸே பிடிக்காது, அவருக்கு என்ன பிடிக்காது, மனுஷ பிடிக்காது, ஒருத்தனுக்கும் ஒருத்தரையுமே பிடிக்கிறது இல்லைங்க. எல்லாம் வெறி கொண்டு அலைகிறாங்க. உட்கார்ந்த இடத்துல ஒரு விதமான ஒரு என்ன இந்த பூசாரிக்கு ஒரு சாமி வரும்ல, அந்த மாதிரி உட்கார்ந்து எழுதிடுறாங்க. மற்றபடி எப்ப வேணும் எவனை வெட்டலாம், கொல்லலாம், குத்தலாம், இந்த ரேஞ்சில தான் போயிட்டு இருக்கு. நான் போன மாசம் கூட இனிமே ஹமீது இனிமே உங்க முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வீட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுங்க. இந்த மாதிரி இப்படிதான் எல்லாம் வந்து அப்படி. ஏன்னா ஒரு உதாரணம் சொல்றேன். கண்ணூர் பல்கலைக்கழகத்துல என்ன பேச கூப்பிட்டாங்க.
எப்படி பேச கூப்பிட்டாங்கன்னா, நான் தான் சீஃப் கெஸ்ட், அந்த இலக்கிய விழாவையே திறந்து வைப்பவர். என்னை கூப்பிட்டவர் சொன்னாரு, போன வருஷம் போன வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க அந்த இலக்கிய விழாவை. இது மாணவர்கள் நடத்துற விழா, வேற யாரும் இல்லை. மாணவர் மன்றம் இருக்கும் இல்லையா, அந்த மாணவர் மன்றம் கண்ணூர் பல்கலைக்கழக மாணவர் மன்றம் நடத்துற இலக்கிய விழா. எங்கெங்க இருந்தோ வந்திருக்காங்க, டெல்லியில இருந்து கல்கட்டால இருந்து எல்லாருக்கும் ஃபிளைட் சார்ஜ் அது இதுன்னு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூமை போட்டு இந்த மாதிரி ரேஞ்சில் நடத்துறாங்க. அவ அழைச்சவர் கூப்பிடுறாரு, போன வருஷம் இந்த மாதிரி இந்த விழாவை தொடங்கி வைத்தவர் உதயநிதி அப்படின்னாரு. அவரு கதையெல்லாம் ஒன்றும் எழுதுனது இல்லையே, ஒன்றும் அந்த அரசியலுக்கெல்லாம் போகல, பயப்படாதீங்க, நான் முறைக்கிறாரு அவரு. அதனால அவரு ஃபேஸ்புக்கை திறக்கிறது நான் அவர் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஃபேஸ்புக்கை திறந்த ஏதாவது இதை பத்தி எழுதி திட்டி விடுவார் அவர் உதயநிதி. ஏன்னா போன வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, அவர் வந்து ஒரு இங்க உள்ள ஹிந்துத்துவா கூட்டத்துக்கு கும்பலுக்கு எதிராக அவர் ஒரு கருத்து சொல்லி அவர் தலையை வாங்கிடுவேன்னு சொல்லி எங்க நார்த் இந்தியாவில் பல பேர் தலை வாங்கும் சிகாமணிகள் அங்க மிரட்டி விட்டாங்க உங்களுக்கு. அதனால இங்க உள்ளவங்கெல்லாம் எப்படி, நான் அந்த மாணவர் மன்றம் சொன்னேன் இல்லையா, கண்ணூர் மாணவர் மன்றம், எனக்கு ஒரு பட்டயம் கொடுத்தாங்க. அதுல புரட்சிகர வாழ்த்துக்கள் அப்படின்னு இருந்துச்சு. என்னன்னா எல்லாம் வந்து லெப்டிஸ்ட் அவங்க எல்லாம். அப்புறம் அந்த வாழை படத்துல நடிச்சாங்களே ஒரு ஹீரோயின், அவங்களும் அங்க இருந்தாங்க. அவங்க அந்த பல்கலைக்கழகத்துல படிச்ச மாணவியா, அந்த ஊருக்காரங்க. அவங்க அப்பா வந்து ஒரு எம்எல் மூமெண்ட்ல பெரும் உயிர் ஆபத்துகளை சந்தித்தவராம். அந்த பெண்ணுமே வந்து மிக தீவிரமான கருத்துக்களை அப்பப்ப மீடியாவில போட்டு அவங்களுமே ஒரு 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 இந்த நம்ம அருந்ததி ராய் மாதிரி இங்கே வாழை படத்தில் நடிச்சவங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் அங்க வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அங்க கூடின கூட்டம் இருக்குல்ல, மாணவர் மன்றத்துக்கு அவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்க, ஸ்பான்சர் பண்ணி அவ்வளவு இடத்துல இருந்து பல மாநிலங்கள்ல இருந்து வரவழைச்சு. ஏன் நாங்க இப்படி மனநோயாளியா இருக்கிறோம், ஏன் ஒத்தனை ஒத்தன் திட்டிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்றேன். அந்த கண்ணூர் லைப்ரரியில என்னோட பத்து புஸ்தகம் மலையாள புஸ்தகம் இருக்கு. இது எனக்கு பெருமை இல்லை, அந்த டிபார்ட்மெண்ட்ல என்னோட பத்து புஸ்தகத்தை மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க. எக்ஸைல அது இது கலகம் காதல் இசை எல்லாம் உயிர் மேல வந்தது அது இதுன்னு எல்லாம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு புஸ்தகம் ஜீரோ டிகிரி எல்லாரும் படிச்சிருக்காங்க. இங்க என் புஸ்தகம் ஒரு காலேஜ் லைப்ரரியில இருக்கு, ஒரு பல்கலைக்கழகத்துல இருக்குன்னு ஒரு லைப்ரரியை சொல்லுங்க, ஒரு காலேஜ் சொல்லுங்க.
நான் போன கூட்டத்துல கூட சொன்னேன் ஹமீதுகிட்ட, என்னை இதுவரைக்கும் எந்த காலேஜ்லயும் கூப்பிட்டு பேச வச்சதே இல்லை. அங்க நான் கேரளாவில் கிட்டத்தட்ட ஐநூறு கூட்டத்துல பேசியிருக்கேன். அங்க என்னோட பேர் வந்து அருந்ததி ராய் மாதிரியா அறியப்படுகிறது. மம்மூட்டி என்னிடம் கைகட்டித்தான் பேசுவார். அப்புறம் நான் இங்க எப்படி மனநோயாளியா இல்லாம இருக்கிறது? இதுல யாருக்கு தெரியுது? இங்க வர்றதே எதுக்கு தெரியுமா? டெய்லி வர்றீங்களே, இங்க வந்தாதான் என்ன எல்லாருக்கும் கொஞ்சம் அடையாளம் கண்டுபிடிச்சு கை கொடுக்குறாங்க. அதை பா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறது தான் டெய்லி வந்துகிட்டு இருக்க அப்படின்னு. அந்த மாதிரி சூழல் இப்படி இருக்கு. இப்ப இந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த புத்தகம் வந்து ஒரு பத்தாயிரம் காப்பி இருபதாயிரம் காப்பி போகணும். ஆனா இருநூறு தான் போகுது, முந்நூறு தான் போகுது. ஸோ அந்த நிலைமையை மாத்துறதுக்கு நம்ம எல்லாருமே போராளிகளா மாற வேண்டியிருக்கு. ஏன் இப்படி ப்ரொமோட் பண்றீங்கன்னா கத்த வேண்டியிருக்கு. பின்டோன்னு ஒரு எழுத்தாளர் பாம்பேல இருக்காரு. அவர் ஒரு இலக்கிய விழாவில் தன்னோட புஸ்தகங்கள் ஒரு நூறு காப்பியை குமிச்சு வச்சுக்கிட்டு, நான் தான் பின்டோ, இது என்னுடைய புத்தகம்னு ஆங்கிலத்துல கத்து கத்துன்னு ஒரு பித்த நிலையில கத்திக்கிட்டு இருந்தாரு. அப்படிதான் செய்ய வேண்டியிருக்கு. இங்க இருக்கிற சூழல் அப்படி இருக்கு. புத்தகத்துல வந்தோம்னா, நான் சொன்னல முந்த ரெண்டு நாளாவே ஒரு இடத்துல இருந்தேன் நான், தொண்டை இதாயிடுச்சு. ஒரு இவரோட ராக்கெட் தாதா, ராக்கெட் தாதா தானே, ராக்கெட் தாதா அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு. அதுவும் அந்த ராக்கெட் தாதா ரொம்ப பெரிதாக எல்லாராலும் சிலாகிக்கப்பட்டு பெருமளவுல பாராட்டப்பட்டு அந்த தொகுப்பு வந்தது. அந்த தொகுப்புல என்ன பேச கூப்பிட்டாங்க, கார்ல் மார்க்ஸ் தான் கூப்பிட்டாரு. அதுல என்ன அப்போ இருந்த சாரு நிவேதிதா எப்படின்னா, அது எந்த விழான்னு இல்லாம எங்க போனாலும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிடுறது வழக்கம். அதனால இப்ப நான் நடிக்கிறேன்னு நினைச்சுக்காதீங்க. அப்ப என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி கதைகள்லாம் தி ஜானகிராம் காலத்திலேயே எழுதப்பட்டு முடிச்சாச்சு. புதிய, அதாவது புதிய கதைகளை எழுதுங்கள்னு சொல்லலைன்னா, புதிய கதைகள், இந்த நட்சத்திரம் இருக்குல்ல கூட்டம், அவ்வளவு கதைகள் இருக்கு. எல்லா கதைகளையும் எழுதிட்டு இருக்க முடியாது, எல்லாமே சொல்லப்பட்ட கதைகள். ஆனா சொல்லல் முறை வேற மாதிரி இருக்கணும், நெரேட்டிவ்லாம் வேற மாதிரி இருக்கணும், வேற வேற. இந்த பின்னுரையில மனுஷபுத்திரன் இப்ப எழுதியிருக்காருல்ல, இது வழக்கமான கதை சொல்லல் முறையில் இல்லை, இதை நீங்க வழக்கமான கதைகளாக படிக்க முடியாதுன்னு அதுல பின்னு பின்னுரையில எழுதியிருக்காரு, பின்னட்டை குறிப்பா.
அதை தான் நான் அன்னைக்கு சொன்னேன். இது இந்த இது வந்து வழக்கு முடிஞ்சிருச்சுங்க, இந்த கதைகள் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இப்படியே பல கதைகள் எழுதி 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 நூற்றுக்கணக்கான கதைகள் எழுதி காலாகுது. அப்ப அவர் என்ன பண்ணிருக்கணும், இப்ப இந்த தொகுப்புக்கு இவரை கூப்பிட்டுருக்கவே கூடாது. ஆனா எப்படி கூப்பிட்டாருங்கிறது தான் எனக்கு ரெண்டு மூணு நாளா ஒரே ஆச்சரியமா இருக்கு. ஆனா எப்படி கூப்பிட்டாருன்னு தொகுதியை படிச்சதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இது ராக்கெட் தாதா இல்லை, இதை யாரும் அவ்வளவா சிலாகிக்க மாட்டாங்க. ஏன்னா ராக்கெட் தாதாவை ஏன் சிலாகிச்சாங்கன்னா, ராக்கெட் தாதா விட்டுருவோம், அதை பத்திலாம் நான் பேசிட்டேன். சமீபத்துல ஒரு கதை படித்தேன் மூணு நாளைக்கு முன்னாடி. என்னோட நண்பர் உட்காந்துட்டு அப்படியே கதறு கதறுன்னு கதறாரு. இந்த கதையை படிச்சுட்டு நான் கதறிட்டேன், மூணாவது தடவை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி கதறாரு. சரி இவ்வளவு சொல்றாரே அப்படின்னு சொல்லி அந்த கதையை படிச்சு பார்த்தா நரகலை மிதிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த கதையும் இன்னைக்கு ஃபேஸ்புக்ல பரவலா பாராட்டப்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன மாதிரி கதைகள்னா, இந்த கோவில்ல வந்து ரோகத்தை காமிச்சு பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கதைகள். படிச்சது மாதிரி கண்ணீர் வந்துடும். அவ்வளவு துயர கதைகள். அதனால நான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதை எல்லா கூட்டத்திலையுமே பேசிக்கிட்டு இருக்கேன். எழுத்துங்கிறத ஒரு மசாக்கிஸ்ட் அப்படியே அரிச்சு கத்தியால கிழிச்சு ரத்தத்தை காமிக்கிறது மசாக்கிஸ்ட், முதுகுல அடிச்சுக்கிறது, சாட்டையால அடிச்சுக்கிறது. படிக்கிறவன் சேடிஸ்ட். அவன் என்ன பண்றான், இதை ரொம்ப ரசிச்சு பரவசப்பட்டு ஒரே பாராட்டு. அதுதான் என் நண்பர் சொன்ன அந்த மூணு நாளைக்கு முன்னாடி சொன்ன கதையில நடந்திருக்கு. அது எங்க பார்த்தாலும் அந்த கதையை வச்சு பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு கதை இல்லை. இன்னைக்கு சிறுகதை எழுதுறவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேரு அப்படிப்பட்ட கதைகள் தான் எழுதிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு சேடிஸ்ட் கும்பலை திருப்திப்படுத்துற சாட்டையடி கதைகள், ரத்த களரி கதைகள். இப்படிப்பட்ட கதை ஒண்ணு கூட இதுல இல்லை. அதனால் இது உங்களுக்கு, ஏன்னா சாட்டையால் அடிச்சுக்கலங்கிறதுனால உங்களுக்கு சிலாகிப்பும் கிடைக்காது, அந்த ராக்கெட் தாதாவுக்கு கிடைச்ச மாதிரி. அடுத்து இந்த கதைகள் வந்து எப்படி எனக்கு என்ன என்ன திருப்திப்படுத்துறது வந்து கதைகள் தமிழ் இலக்கியத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் திருப்தி அடையிறது இல்லை, அதனால நான் அதை படிக்கிறதும் இல்லை. ஏன்னா மீறி படிச்சா அதுல இருக்கிற மொழி நல்லா இருக்கு, ஆனா உள்ள இருக்கிறது சாட்டையடி. எனக்கு எதுக்கு சாட்டையடி ரசிக்கக்கூடிய ஆளானா அதே திரு திரும்ப திரும்ப அதுவும் சாட்டையால அடிச்சு முடிச்சாச்சியா. காலமும் ஐந்து குழந்தைகளும் எழுதி முடிச்சாச்சு. அசோகமித்திரன் நல்லா அடிச்சு முடிச்சிட்டாரு. அதுக்கு மேலையும் துயர கதைகள் இருந்து இந்த மூணாம் மூன்றாம் உலக நாடு இது. இங்க துயர கதை இருந்துகிட்டு தான் இருக்கும். நான் சீலே போயிருக்கும்போது ஒரு என்னோட பைய என்னோட கைடு, பயண வழிகாட்டி, காலையில ஏழு மணிக்கு குடிச்சிட்டு வருவாரு. அவருக்கு எனக்கும் ஒரே வயசு. காலைல ஏழு மணிக்கு ஏன் ஏன் குடிக்கிற அப்படின்னு கேட்டா, வீட்டுல வந்து ஹீட்டர் இல்லை. எவ்வளவு தெரியுமா குளிரு? Minus five degree Celsius. வீட்டுல ஹீட்டர் இல்லை, அதாவது குளிர்ந்த நீர்ல தான், அந்த ஐஸ் கட்டி மாதிரி இருக்குல்ல, அந்த தண்ணியில தான் குளிக்கணும், ஹீட்டரும் கிடையாது அப்படிங்கிறாரு. நான் கிட்ட நான் ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருந்தேன். அந்த ஷவர்ல இருந்து வெந்நீர் வரும், சட்டுன்னு ஐஸ் தண்ணி மாதிரி கொட்டும். என்னடா இது நாடு இப்படி, நம்ம நாடு அதோட ஒப்பிடும் போது நான் வடநாட்டை சொல்லலை, தென்னாடு, நம்ம இந்த கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, இதை பார்க்கும்போது நம்ம சொர்க்கத்துல இருக்கிறோம்னு தோணுச்சு எனக்கு. ஒரு பத்து பன்னெண்டு பதினெட்டு மணி நேரம் கரண்ட் பண்ணு கரண்ட் கட் பண்ணிவிடுவான், தண்ணி வராது. இப்படி யாரோட ஃபோன் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஏன் ஃபோன் இல்லை அது கொஞ்சம் தயவு செஞ்சு ஃபோன், எனக்கு ரொம்ப இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், தயவு செஞ்சு ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப கொடுமையா இருக்குங்க. பாருங்க, எனக்கு அந்த தாட் ப்ராசஸ் வந்து போயிடுச்சு. அப்படி இந்த சீலையில அவ்வளவு வறுமை, அப்படிப்பட்ட ஒரு வறுமையான நாட்டுல துயர கதைகள் தான் திரும்ப திரும்ப இருக்கும். எல்லா அம்மாவும் அப்படிதான் துயரப்பட்டிருப்பாங்க. அந்த கதையெல்லாம் எழுதிக்கிட்டு அம்மாவுக்கு மீண்டும் மீண்டும் நம்ம திதி கொடுத்துட்டு இருக்க முடியுமா கதைகள் மூலமா? அப்போ இந்த தொகுப்பு என்னை எப்படி கவர்ந்தது அப்படின்னா, முதல் கதையை பத்தி மனுஷபுத்திரன் சொன்னார் இல்லையா, அந்த கதையை படிக்கும்போது எனக்கு அந்த கதை மட்டும் இல்லை, கேன்வாஸ்னு ஒரு கதை, அந்த கேன்வாஸ்ங்கிற கதையை படிக்கும் போதும் இந்த கதைகளெல்லாம் நான் படிக்கும்போது எனக்கு ஏதோ ஒரு ஆல்பர்ட் கம்யூவை படிக்கிற மாதிரி இருந்தது. இப்படி சொல்றதுக்கும் பயமா இருக்கு. என்னன்னா, ஒரு தடவை என்ன பண்ண, கார்ல் மார்க்ஸோட கதைகள் இருக்கிற கொடுக்கிற சுவாரஸ்யம் இருக்குல்ல, இப்பெல்லாம் கதை படிக்கும்போது அதான் திரும்ப நம்மளையே சவுக்கால அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு கொடூரமான ஒரு மொழியில சரளத்தன்மையே இல்லாம சுவாரஸ்யமும் இல்லாம காட்டடியா அடிக்கிறாங்க இப்ப எழுதுற கதைகள்லாம். அதனால நான் கதை தமிழ்ல கதையே படிக்கிறது இல்லை. ஆனா இவரோட கதைகள்ல இந்த எடு அவ்வளவுதான், வெப் சீரிஸ் மாதிரி ஓடுதா, இந்த மாதிரி எழுதுற ஒரு ஆள் வந்து மரியோ பர்கஸ் யோசா அந்த மாதிரி எழுதுறாருன்னு சொல்லிட்டேன்னா, உடனே நானும் அவரும் இருக்கும்போது அங்க வந்து ஜெயமோகன் இவரை கை கொடுத்து தமிழகத்தின் மரியஸ் போர்கஸ் யோசா அவர்களே வணக்கம்னாரு. அது மாதிரி எல்லாம் கிண்டலுக்கும் நான் வந்து அப்படி சொல்லலை. இதை படிக்கும் போது நான் ஒரு உலக இலக்கியத்தின் வாசிப்பாளன். அப்ப இதை படிக்கும்போது எனக்கு ஒவ்வொரு கதையிலையும் இருக்கிற இப்ப மனுஷபுத்திரனோட பேச்சை அப்படியே ஞாபகப்படுத்திங்க, அந்த தருணங்கள் எல்லாமே எனக்கு கம்யூ கொடுக்கிற அபத்த தருணங்களா தெரியுது.
உதாரணமா ஒரு கதையில அவனுக்கு மரண தண்டனை, சாக போறான். அவனுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு பாதிரியார் வருவாரு. அந்த பாதிரியார் அந்த கொலையாளி கிட்ட, அந்த மரண தண்டனை வாங்க போறவன்ட்ட சொல்ற பேச்ச கேட்டு அந்த பாதிரியார பார்த்தா வெட்டிடணும்னு எனக்கே தோணுச்சு. அந்த அபத்த தருணம். இவன் ஏன் அப்படி, இவன் ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவான், போக வெளியேன்னு சொல்லி ரொம்ப இன்சல்ட்டிங்கா சொல்லிடுவான். நான் அவ்வளவு பேச்சை கேட்டு கேட்டு அதே மாதிரியான தருணம் இதுல நிறைய கதைகள்ல இருக்கு. முக்கியமா அவரோட முதல் கதையிலையும் இருக்கு. அப்புறம் இந்த கேன்வாஸ்ங்கிற கதையை படிச்சு நான் உண்மையிலேயே இது வரைக்கும் வச்சிருந்த கார்ல் மார்க்ஸ் மேல வச்சிருந்த ஒரு நம்பிக்கை, ஒரு நட்பு, அதெல்லாம் பல மடங்கு கூடிடுச்சு. ரொம்ப பொறாமையாவும் இருக்கு. As a literary student, as, as a student of literature, I learn a lot from that particular story. How to write, how to handle a language, how to, you know, அந்த அந்த மொழிங்கிறத வந்து ஒரு வச்சு சவுக்கால அடிச்சுக்கிறது இல்ல, சித்து விளையாட்டு காமிக்கிறது, வசிய மருந்து போடுறது, எப்படி உங்களை வசியப்படுத்துறது, மயக்கிறது. வாட்ஸ்அப்ல எவ்வளவு மெசேஜ் போடுறீங்க, எவ்வளவு குட்டிக்காரன் அடிக்கிறீங்க ஒரு பொண்ணுகிட்ட. அப்ப இது வந்து ஒரு மொழி, ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷமா புழங்கின மொழி. எங்க இருந்து வருது இந்த தமிழன் என்ற அடையாளம்? தொல்காப்பியன் இருந்து வருது, வள்ளுவன் இருந்து வருது, அப்போது பாடின அத்தனை பாணர்கள் கிட்ட இருந்து வருது. அப்படி வர்ற ஒரு மொழிய கண்ணாபின்னான்னு வந்து ஒண்ணுமே தெரியாம அந்த மொழியை பத்தி, அந்த மொழியில தானே இயங்குறோம். இப்ப நம்ம சாதாரண இன்னைக்கு வாழ்க்கை எடுத்துக்கங்க, எல்லாரும் நோயாளிகளாவே திரியிறாங்க தமிழ்நாட்டுல. யாரை கேட்டாலும் நோய். உடம்ப பேன்றது இல்லை. உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, அந்த மாதிரி நம்ம மொழிங்கிறது வந்து ஒரு உடல். அந்த மொழிய அவ்வளவு மொழியை சிதைக்கலாம். ஆனா அந்த மொழியில நீங்க புலமை பெற்று அதுல வந்து நீங்க எல்லையெல்லாம் தாண்டி இருந்து அந்த சிதைவை நான் வந்து செய்கிறேன். கான்சியஸா செய்யலாம். தெரியாம அது அது செதஞ்சே கிடக்கு அவங்களோட டெக்ஸ்ட்ல எல்லாம். அது முடியாம தான் என்னால பல பல கதைகளை என்னால படிக்கவே முடியல. ஏன்னா அந்த மொழியை எப்படி கையாளுறதுன்னு தெரியல. அட தி ஜானகிராமுக்கெல்லாம் யாருங்க சொல்லி கொடுத்தா? கூப்பரா, எம் வி வெங்கட்ராம், கோபிகிருஷ்ணன், ஆதவன், ஏகப்பட்ட பேர் எழுதி வந்த எழுதி வந்த ஒரு அவங்க இதுல எல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இருந்தது இல்லை. நம்ம புதுமை பித்தன்கிற ஒரு இன்னொரு சிறுகதையில ஒரு என்னன்னா சவால், இவங்க எல்லாம் வந்து எவரெஸ்டை தொட்டுட்டாங்க, உச்சங்களை தொட்டவர்கள். அப்ப நம்மளோட பலு வந்து நம்மளுடைய சவால் வந்து ரொம்ப அதிகமாகுது.
அத்தனை சவால்களையும் எதிர்கொண்டு இவ்வளவு பெரிய மூவாயிரம் வருஷத்து மொழியையும் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் இயங்கணும்னா எப்படி இருக்கணும்னா இப்படிதான் இருக்கும். இந்த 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 புக்கு வந்து எனக்கு அப்படிப்பட்ட ஒரு தருணங்களை கொடுத்தது. அந்த கேன்வாஸ்ங்கிற கதையை கதையை படிச்சு பாருங்க. அப்படியே ஒரு அது ஒரு மாய வித்தை, அது ஒரு மேஸ். அந்த மேஸ்குள்ள போயிட்டு திரும்பி வர முடியல. இந்த இந்த கதை போதும்பா, இது இந்த கதையை பத்தி மட்டும் மட்டும் படிச்சு பேசிடுவோம் அப்படின்னு சொல்றது. ஆனா எப்படி பேசுறது? மேஸை பத்தி எப்படி பேசுவீங்க? மேஸ்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்க, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு மாய உலகத்தை அதுல வந்து ஒரு மொழிங்கிறத என்னால நான் ஏன் பொறாமப்படுறேன், ஏன் ஒரு மாணவனா கத்துக்கிட்டேன்னா அதுல அந்த கதையை என்னால நாலு சென்டென்ஸ்ல தான் எழுத முடியும். வளைச்சு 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 மேஸ் என்னால கட்ட முடியாது. அவர் கட்டியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் ஒரே ஒரு ஆடட், ஒரு ஒரு மூத்த எழுத்தாளருங்கிற முறையில நீங்க நிறைய பயணம் பண்ணணும். ஏன்னா மொழி உங்க கட்டுக்குள்ள இருக்கு, கையில இருக்கு. உங்களால இதை விடவும் பிரமாதமான கதைகளை, இன்னும் பிரமாதமான கதைகள்னா நான் அந்த கதையை சொல்லலை, பிரமாதமான நிலவியல் பர பரப்புகளை எங்களுக்கு காமிச்சிங்கன்னா இன்னும் வேற மாதிரி எங்கெங்கேயோ போகும். அதுல ஒரு இடத்துல அது ஆ கேன்வாஸ் தான். அந்த கேன்வாஸ்ல ஒரு டிராவல் நடக்குது. அப்படி அந்த அந்த டிராவல்ல வந்து நீங்க வந்து வேலையெல்லாம் ஒரு கட்டத்துல விட்டுட்டு அல்லது முடிச்சுட்டு அந்த பொருளாதார சுதந்திரம் வந்துருச்சுன்னா நீங்க வந்து பல்வேறு இடங்களுக்கு போய் எங்களுக்கு இன்னும் பல்வேறு புதிய புதிய நிலவியல் பரப்புகளை சொல்லி புதிய புதிய கதைகளையும் சொல்லி நிறைய எழுதணும் அப்படின்னு நான் உற்சாகப்படுத்துறேன். வணக்கம்.